வணக்கங்க, VJ Goat Farms விவேக் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் வந்து பார்த்திங்கன்னா, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம் ஆன கிடா குட்டிங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இடிச்சிக்குதுங்க. மண்டையே உடையிற அளவுக்கு இடிச்சிக்குது. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காலையும் வந்து தளைஞ்சு போட்டாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கட்டுச்சாவல் கட்டி வைக்கக்கூடிய கயிறுங்க. இந்த கயிற்றை வாங்கி இந்த பக்கத்து ஒரு கயிற்றுல இந்த பக்கத்தில் உள்ள ஒரு கால் விட்டுச்சுங்க, அந்த பக்கத்தில் உள்ள ஒரு கால் விட்டாச்சு. இடையில வந்து பார்த்திங்கன்னா கயிற்று லென்த்து பார்த்து திருவணியில் ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இது மூலிமா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் இருக்கிற பிரச்சனையும் அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க, நல்லா இருக்குது. இதுக்கு நடுவில் காலை விட்டுட்டு இந்த கயிற்று சும்மா சிம்பிளாக கிட்ட நறுக்கி விட்டால் மட்டும் போதுங்க. சைடில் கொஞ்சம் திக்னஸாக இருக்கிறனால உங்களுக்கு கால் இருக்கிறதோ ரத்த ஓட்டம் போகாமல் இருக்கிறதோ அது மாதிரி பிரச்சனைலாம் எதுவுமே வராது, நல்லா இருக்குங்க. இன்னொரு கயிறு எடுத்து இந்த பக்கத்து அளவில் அதே மாதிரி தாங்க போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி அளவில் கிட்ட போட்டுங்க. அப்புறம் இப்படி கிட்ட இறுக்கி விட்டால் போதும். அந்த லென்த்து பார்த்து திருவணி அந்த கயிற்றை கட் பண்ணி திருவணியில் ஜாயின் பண்ணியிருக்கிறேங்க. திருவணி கூட வேண்டியதில்லை, நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கடையை வந்து உயரமாக தாண்டி இடிக்க முடியாது. நம்ம மண்டையை உடையிற பிரச்சனை அது மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நல்லா இருக்குது. இதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதை மாதிரி பயனுள்ள தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. தேங்க்யூங்க. ஆடு கடைக்குட்டி அதிகமாக இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கங்க. இடிச்சிக்கிற பிரச்சனை வராது.